Welcome to the channel KVP Talkies. இந்த வீடியோவில் நாம நம்ம ஊர் கோவில்பட்டியோட அருமை பெருமை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் நம்ம KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஊர் தான் நம்ம கோவில்பட்டி. நம்ம ஊர் தான் தூத்துக்குடி மாவட்டத்திலே இரண்டாவது பெரிய நகரம். அழகான கோவில்பட்டியை தொழில் நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊரை சுற்றி பருத்தி, நிலக்கடலை, கேழ்வரகு, கம்பு, மக்காச்சோளம் அப்படின்னு அதிக அளவில் தானிய வகைகள் உற்பத்தி செய்கிறாங்க. நம்ம ஊரில் 2 தனியார் பெரிய நூற்பாலைகள் இருக்குது. அதாவது லாயல் மில், அதுக்கப்புறம் லட்சுமி மில். அது மட்டும் இல்லாமல் தீப்பெட்டி, பட்டாசு, அப்புறம் ரொம்ப டேஸ்ட்டான சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற கடலை மிட்டாய் உற்பத்தி செய்கிறதுல ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது. கோவில் அப்படின்னு பார்த்தா செண்பகவல்லியம்மன் கோவில், விநாயகர் கோவில், ஆஞ்சநேயர் கோவில் எல்லாம் இங்கே இருக்குது. அதுலேயும் குறிப்பாக செண்பகவல்லியம்மன் கோவில் சித்திரை திருவிழா, தேர் திருவிழா, தெப்பத் திருவிழா இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடக்கும். பத்திரகாளியம்மன் கோவிலுடைய 10 நாள் திருவிழா ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக நடக்கும். அப்புறம் ராமர் பாதம் இருக்கிற காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்மன் கோவிலும் இங்கே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்ம கோவில்பட்டியை சுற்றி நிறைய ஊர்கள் இருக்குது. அந்த ஊர்களோட பெயர்களும் புராணத்தில் வர்ற பெயர்களாக இருக்குது. உதாரணத்துக்கு மந்தித்தோப்பு அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இலங்கைக்கு சீதையை காப்பாற்ற வந்த ராமர் கூட வந்த மந்திகள் வந்து தங்கினதுனால இதுக்கு மந்தித்தோப்பு அப்படின்னு பெயர் வந்ததாகவும், பாண்டவர்கள் வந்து தங்கிட்டு போனதுனால பாண்டவர் மங்கலம் அப்படிங்கிற பெயரும் வந்திருக்கு. கோவில்பட்டியிலிருந்து 13 கிலோமீட்டர் தூரத்தில் குருமலை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் அனுமான் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகும்போது உதிர்ந்ததாக கதைகளில் சொல்கிறாங்க. நம்ம கோவில்பட்டியில் ஸ்கூல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தொடக்கப்பள்ளியிலிருந்து ஆங்கில வழி பள்ளிகள் வரைக்கும் 30க்கும் மேற்பட்ட ஸ்கூல்ஸ் அப்புறம் கல்லூரிகளும் இங்கே இருக்குது. நம்ம கோவில்பட்டியில் மல்டி காம்ப்ளெக்ஸ், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், அதுக்கப்புறம் ரெசார்ட் கூட வந்துருச்சுங்க. வ.உ. சிதம்பரனார் நம்ம கோவில்பட்டி கோர்ட்டில் வழக்கறிஞராக வாதாடியிருக்காரு. கோவில்பட்டியில இருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் பாரதியார் பிறந்த ஊரான எட்டயபுரம் இருக்குது. 28 கிலோமீட்டர் தூரத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் அரண்மனையும் இருக்குது. நம்ம கோவில்பட்டியை சுற்றி சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது. கோவில்பட்டியிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இருக்கன்குடி மாரியம்மன் கோவில், அதுக்கப்புறம் கழுகுமலை வெட்டுவான் கோவில், இது எல்லாமே வந்து நம்ம கோவில்பட்டியினுடைய ஒரு தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு இயற்கை அழகும் வளமும் கொண்ட கோவில்பட்டியில் தான் நான் பிறந்து வளர்ந்துருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் கோவில்பட்டியில் பிறந்தீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.